நாங்க எல்லாம் எழுதுறோமே இந்த எழுத்த அறிமுகம் செஞ்சவங்க எழுது கோல் அறிமுகம் செஞ்ச நபி நதி இவங்க ஒரு தடவை பாதையில நடந்து போறாங்க பாதையில நடந்து போறாங்க வெப்பம் சரியான அதிகம் இந்த நேரத்துல யோசிக்கிறாங்க எங்களுக்கு எவ்வளவு சூடா இயங்குதுடா ஹதீஸ்ல வருவது சூரியன் ஒரு மலக்கு தான் தூக்கிடிக்கிறார் ஒரு தான் நல்லா பொறுப்பு கொடுத்தீங்கிறான் சூரியனை தூக்கிடிங்க இப்ப ஜரீருடைய அப்ப இவங்க யோசிக்கிறாங்க எங்களுக்கு இவ்வளவு சூடுன்னு அந்த மலக்கு எப்படி இவங்க துவா செய்யறாங்க யாருக்கு அந்த மலக்கு யாருலா எந்த மலக்கு சூரியனை தூக்கி நீக்கிறாரோ அவருடைய பாரம் லேசாகணும் யாருலா இப்ப பார்த்தா அந்த மலக்குடைய பாரம் லேசாகுது வளமையை விட லேசாகிக்குது அந்த மலக்கு கேட்கிறாங்க ஏட பாரம் வளமையை விட லேசாகிட்ட என்ன காரணம் சொன்னாங்க இதிரி சலை சலா அவ்வளவு துவா செஞ்சாரு கேட்டாங்க அப்படியா எனக்கு இதிரி சலை சலாத்தை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஈங்கிதா யாருலா அவரோட கொஞ்சம் பேசணும் எனக்காக வேண்டி துவா செய்த மனிதன் இந்த நேரத்தில் அனுமதி கொடுக்கப்படுவது இதிரி சலைஹி சலாத்து வசலாம் வானுலோகத்தின் பக்கம் அப்படியே வாராங்க இந்த மலக்கை சந்திக்கிறதுக்காக வேண்டி இந்த மலக்கோட பேசுறாங்க பேசக்கூடிய நேரம் முதலாவது கேட்ட வார்த்தை அவங்களோட பேசினது ஷோம் செய்தி எல்லாம் விசாரிக்கல முதலாவது கேட்டாங்க உங்களுக்கு மலக்குள் மௌத்தோட பழக்கை மீக்காண்டு கேட்டான் உங்களுக்கு மலக்குள் மவுத் இஸ்ரா அலை சலாத்தோட பழக்கம் இங்குதா அவர் தான் ரூஹா கலற்றவர் சொன்னா ஓ பழக்கமீகிது சொன்னா அப்படியா அவரை கொஞ்சம் நான் சந்திக்கணும் ஏண்ட அஜலை கொஞ்சம் நீட்டமாக்கி கேட்கறதுக்கு அவரை நான் சந்திக்கும் அவரோட கொஞ்சம் நான் பேசணும் இவங்க சொன்னாங்க சரி நான் கூட்டிட்டு போறேன் இந்த நேரத்துல இதிரிஸ் அலை சலாத்த கையோட கூட்டிட்டு போறாங்க போகக்கூடிய நேரத்துல மலக்குள் மவுத் இஸ்ராயல் அலை சலாம் அவசரமா எங்கேயோ வெளியே போக இந்த நேரத்துல அந்த மலக்கு பெய் சலாம் சொல்லிட்டு சொன்னாங்க அவசரமா இங்கேயோ வெளியில போறீங்க என்ன செய்தி சொன்னாங்க இந்த இந்த நேரம் நிமிஷம் ஒரு நபியுடைய ஆணை வந்து அந்த நபியுடைய ரூ தான் கலட்டப்படணும் என்று சொல்லிக்குது அதுக்காக நான் அவசரமாக போறேன் கேக்குறாங்க எந்த நபி சொன்னாங்க சொல்லி கண்ணியமிக்க அல்லாஹவி நல்லடி யார்களே துணியால வாழ்ந்தவர் தான் ஆனா எங்க ரூஹ் கலட்டோனும் நல்ல எழுதியிருக்கிறான் வானுலோகத்துல உயர்த்தப்பட்டு அங்கதான் கலட்டோனும் சொன்னாங்க அந்த மலக்கு என்னையோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறாரு சொன்னாங்க அப்படியா நீங்க திரும்பி பார்க்க முன்னது அவருடைய ஜனாதா புழுமேண்டா திரும்பி பார்க்க போல அவருடைய ஜனாஸ் அப்படியே புழுது அல்லாஹ் குரான்ல செல்றான் வரஃபனாஹு மக்கானன் அலியா இதிரிஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே வானத்துல வசதி கொண்டோம் என்று சொல்லி குரான் சொல்லுது ஐதான் உலகத்துல ஒரு நபி அல்லா படைச்சான் ஆனா அவருடைய உடம்பு துணியால் அடக்கப்படல பொதுவா படைக்கிற எல்லாத்தையும் அடக்கிற உலகத்துல உலகத்துல அடக்கப்படாத நபிதான் நபி தான் அவங்க அப்படியே வானுலோகத்தில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டான் அதனால கண்ணியமிக்க அல்லாஹுவி நல்லடி யார்களே எவ்வளவு சிறந்த மனிதனாக வாழ்ந்தாலும் உள்ளத்துல எடுத்துக்கோ ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வரும் எந்த இடத்துல எங்களோட ரூஹ் போகணும் எந்த நேரத்துல போகணும் என்பதை எங்களுக்கு முடிவு செய்யப்பட்டுட்டு நிச்சயமாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் எங்களுக்கு மௌத்து வரும் ஆனா மௌத்துடைய நேரம் சந்தோஷமான நேரமா அமையும்